மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலிருந்து கர்த்தர் உங்களிடத்தில் பேசுகிறார். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமேன். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற காற்றையும் கடலையும் மனிதர்களையும் பிசாசுகளையும் அவர் அதட்டி அமர்த்தி உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல மிகுந்த அமைதலையும் சமாதானத்தையும் கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஆமேன். பிரியமானவர்களே, சில நேரங்களில் இப்படியாக நாம் சொல்வதுண்டு, நான் எவ்வளவாய் செபிக்கிறேனே, எவ்வளவாய் கஷ்டப்படுகிறேன், நான் எவ்வளவாய் போராடுகிறேன், ஆனாலும் தேவன் ஏன் அமைதியாக இருக்கிறார் என்று. எனக்கு அன்பானவர்களே, தேவன் அமைதியாக இல்லை. அவருக்கான நேரத்திற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் எழும்பி வருவார். உங்க வாழ்க்கையில உங்க குடும்பத்துல மிகுந்த சமாதானத்தையும் அமைதலையும் அவர் உண்டாக்க போகிறார்.